சந்ததி செல்வம் சேமிப்பை மட்டுமல்ல, ஒரு பாரம்பரியத்தை உருவாக்குதல். ஒவ்வொரு தலைமுறையிலும் நீங்கள் பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்குவது போல் உணர்வது சலிப்பை ஏற்படுத்தவில்லையா? ஓய்வூதிய நிதிக்கு மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பத்தை தலைமுறைகளாக உயர்த்தி நிலைநிறுத்தும் ஒரு நீடித்த பாரம்பரியத்தை உருவாக்க ஒரு வழி இருக்கிறது என்று நான் சொன்னால் என்ன செய்வீர்கள்? இந்த காணொளியில் நாம் தலைமுறை செல்வத்தின் ரகசியங்களுக்குள் ஆழமாக செல்கிறோம். இது வெறும் சாதாரண சேமிப்புக்கு அப்பால் சென்று ஒரு உண்மையான பாரம்பரியத்தை உருவாக்குவது எப்படி என்று பார்ப்போம். பாரம்பரியத்தின் கற்பனை. ஏன் சந்ததி செல்வம் முக்கியம்? The imagination of legacy. Why generational wealth matters. இன்று நீங்கள் எதிர்கொள்ளும் அதே நிதி பதட்டங்களால் உங்கள் குழந்தைகளும் பேரக்குழந்தைகளும் பாதிக்கப்படாத ஒரு எதிர்காலத்தை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு திடித்தமான நிதி அடித்தளம் அவர்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் அவர்களுக்கு கடத்தும் இந்த அடித்தளம் தங்கள் கனவுகளை துரத்தவும், தொழிலில் அதிக ரிஸ்க் எடுக்கவும் அல்லது சமூகத்துக்கு பங்களிக்கவும் அதிக சுதந்திரத்தையும் வாய்ப்பையும் வழங்குகிறது. உங்கள் குழந்தைகள் கல்லூரி படிப்பை முடித்தவுடன் கல்விக் கடன் சுமையில் சிக்குவதற்கு பதிலாக நீங்கள் அமைத்த நிதி ஆதாரங்களால் அவர்கள் தங்கள் சொந்த முதலீடுகளை தொடங்க முடியும். இதுதான் சந்ததி செல்வம் சாத்தியமாக்குகிறது. இது வெறும் பணம் தருவது அல்ல, இது அவர்களுக்கு சீரான தொடக்கப் புள்ளியை தந்து உங்கள் கடின உழைப்பை பயன்படுத்தி மேலும் முன்னேற வழிவகுக்கிறது. சந்ததி செல்வம் என்றால் என்ன? சந்ததி செல்வம் என்பது ஒரு பெரிய பேங்க் இருப்புத் தொகையோ அல்லது தங்கமோ மட்டுமல்ல. இது உங்கள் குழந்தைகளுக்கும் எதிர்கால சந்ததியினருக்கும் நீங்கள் கடத்த முடியும் மதிப்புள்ள சொத்துக்களின் தொகுப்பை குறிக்கிறது. பாரம்பரியத்தின் மூன்று தூண்கள். ஒன்று, நிதிச் சொத்துக்கள். இதில் முதலீடுகள், ரியல்எஸ்டேட், வியாபாரங்களின் பங்குகள் மற்றும் காப்பீடுகள் அடங்கும். இரண்டாவது, அறிவுசார் மூலதனம். நிதி அறிவு, முதலீட்டு திறன்கள் மற்றும் தொழில் முனைவு மனப்பான்மை. இதுதான் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் பணம் தொலைந்தாலும் அறிவால் மீண்டும் ஈட்ட முடியும். மூன்றாவது, சமூக மூலதனம். மதிப்புமிக்க நெட்வொர்க்கும் நல்ல உறவுகளும். இது உங்கள் சந்ததியினருக்கு வியாபார மற்றும் தொழில் வாய்ப்புகளை திறக்கிறது. வெறும் சேமிப்பு கணக்கை விட்டுச் செல்வதற்கு பதிலாக ஒரு உண்மையான சொத்து சுழற்சியை உருவாக்குவதே இதன் நோக்கமாகும். சந்ததி செல்வத்தை உருவாக்கும் ஐந்து நிரூபிக்கப்பட்ட உத்திகள். சந்ததி செல்வத்தை உருவாக்க சில முக்கிய வழிகள் இங்கே இருக்கிறது. ஒன்று, வருமானம் ஈட்டும் சொத்துக்களை குவித்தல். ஒரு குடும்பத்தின் செல்வத்தை உருவாக்குவதன் அடித்தளமே இது ஆகும். உங்கள் பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கும் சொத்துக்களை நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். ஒன்று, ரியல்எஸ்டேட் முதலீடு. இது வாடகை வருமானத்தை வழங்கக்கூடியது மற்றும் காலத்தில் மதிப்பு உயரக்கூடியது. முதல் தலைமுறை முதலீட்டாளர்கள் தாங்கள் வசிக்கும் வீட்டின் அடமானத்தை வேகமாக அடைப்பது அல்லது சிறிய அடுக்குமாடி குடியிருப்பில் முதலீடு செய்வது போன்ற எளிமையான படிகளிலிருந்து தொடங்கலாம். இரண்டாவது, பங்குகள் மற்றும் குறியீட்டு நிதிகள், ஸ்டாக்ஸ் அண்ட் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்.
நீண்ட காலத்திற்கு பங்குச்சந்தை வளரும் வழிகளில் மிகவும் சிறந்தது ஒன்றாகும். குறியீட்டு நிதிகளில் தொடர்ந்து முதலீடு செய்வது காலத்தில் வலுவான வளர்ச்சியை வழங்க முடியும். இந்த முதலீடுகளை ஒருபோதும் விற்காமல் உங்கள் சந்ததியினருக்கான நிரந்தர பினான்சியல் ஆதாரமாக பராமரியுங்கள். மூன்றாவது, வியாபாரத்தில் முதலீடு. ஒரு வெற்றிகரமான வியாபாரத்தை உருவாக்குவதோ அல்லது அதில் முதலீடு செய்வதோ வருமானம் மற்றும் சொத்துக்களை பல வழிகளில் உருவாக்க முடியும். இதை உங்கள் குடும்பத்தின் அடுத்த தலைமுறையினரிடம் ஒப்படைக்கும் போது அது தலைமுறைகளுக்கு வருமானத்தை ஈட்டும் ஒரு எந்திரமாக மாறுகிறது. இரண்டாவது, கடன்களை புத்திசாலித்தனமாக நிர்வகித்தல். கடன்கள் செல்வத்தின் வளர்ச்சியை குறைக்கும். சந்ததி செல்வத்தின் ஒரு முக்கிய பகுதி அடுத்த தலைமுறையினருக்கு சுமையில்லாத நிதிநிலையை விட்டுச் செல்வதாகும். ஒன்று, உயர்வட்டி கடன்களை நீக்குதல். கிரெடிட் கார்டு கடன்கள் மற்றும் பிற உயர்வட்டி கடன்கள் உங்கள் செல்வத்தை குறைத்துவிடும். இவற்றை முதலில் அடைப்பதற்கு முன்னுரிமை கொடுங்கள். நீங்கள் ஈட்டும் பணத்தை வட்டி கட்டுவதற்காக செலவிடுவதை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது, நல்ல கடன்களை பயன்படுத்துதல். ஒரு வீட்டை வாங்குவதோ அல்லது வியாபாரத்தில் முதலீடு செய்வதோ போன்ற வருமானம் ஈட்டும் சொத்துக்களை வாங்க உதவும் கடன்கள் நல்ல கடன்கள் என்று கருதப்படுகின்றன. இந்த கடன்கள் உங்களுக்கு ஒரு சொத்தை வாங்க உதவுகின்றன. இதன் மதிப்பு காலத்தில் அதிகரிக்கிறது. மூன்றாவது, நிதியறிவை அறிவுசார் மூலதனமாக வழங்குதல். பணத்தை விட நிதியறிவை கடத்துவதுதான் சந்ததி செல்வத்தின் மிகவும் முக்கியமான தூணாகும். பணம் தொலைந்து போகலாம், ஆனால் எப்படி முதலீடு செய்வது, நிர்வகிப்பது மற்றும் உருவாக்குவது என்ற அறிவு அழியாது. ஒன்று, சிறுவயதிலிருந்தே கற்பித்தல். உங்கள் குழந்தைகளுக்கு எப்படி பட்ஜெட் போடுவது, சேமிப்பது மற்றும் முதலீடு செய்வது என்று கற்றுக் கொடுங்கள். அவர்களுக்கு ஒரு சிறிய தொகையை முதலீடு செய்ய வாய்ப்பளித்து மார்க்கெட் எப்படி செயல்படுகிறது என்பதை நேரடியாக காண அனுமதியுங்கள். இரண்டாவது, கல்விக்கு முதலீடு செய்தல். உயர்கல்விக்கு நிதியளிப்பது எதிர்கால வருமானம் மற்றும் வாய்ப்புகளை உறுதி செய்வதற்கான ஒரு வலுவான முதலீடாகும். இது கடனில்லாத ஒரு தொடக்கத்தை அவர்களுக்கு வழங்குகிறது. நான்காவது, சட்டப்பூர்வ பாதுகாப்பு மற்றும் திட்டமிடுதல். நீங்கள் இல்லாவிட்டாலும் உங்கள் பாரம்பரியம் பாதுகாக்கப்படுகிறது என்பதை உறுதி செய்ய வேண்டும். ஒன்று, உயில் மற்றும் எஸ்டேட் திட்டமிடுதல். உங்கள் சொத்துக்கள் உங்கள் விருப்பப்படி சரியாக விநியோகிக்கப்படுகிறது என்பதை உறுதி செய்ய ஒரு உயில் அவசியம். இது குடும்ப சண்டைகளையும் நீதிமன்ற பிரச்சனைகளையும் தவிர்க்க உதவும். இரண்டாவது, நம்பிக்கை நிதியை அமைத்தல். ஒரு நம்பிக்கை நிதியை அமைப்பதன் மூலம் உங்கள் குழந்தைகளுக்கு சொத்துக்களை நிர்வகிக்கவும், வரிச் சுமையை குறைக்கவும், தலைமுறைகள் தோறும் சொத்தை பாதுகாக்கவும் உதவும். இது உங்கள் சொத்துக்களை அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு நிர்வகிக்க ஒரு கட்டமைப்பை வழங்குகிறது. மூன்றாவது, ஆயுள் காப்பீடு. போதுமான ஆயுள் காப்பீடை எடுப்பது நீங்கள் எதிர்பார்க்காத விதமாக மறைந்தாலும் உங்கள் குடும்பத்தின் நிதி இலக்குகளை நிறைவேற்ற அவர்களுக்கு உதவும் ஒரு திடித்தமான மூலதனத்தை உடனடியாக வழங்குகிறது. ஐந்தாவது, நிதி இலக்குகளை குடும்ப இலக்குகளாக மாற்றுதல்.
சந்ததி செல்வத்தை உருவாக்குவது ஒரு கூட்டு முயற்சி. உங்கள் இலக்குகளைப் பற்றி உங்கள் குடும்பத்துடன் வெளிப்படையாக பேசுங்கள். ஒன்று, ஒரே இலக்கை பகிர்ந்து கொள்தல். உங்கள் குடும்பத்தில் ஒரு பொதுவான நிதி தத்துவத்தை உருவாக்குங்கள். எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்பட இது என்கரேஜ் செய்யும். உதாரணமாக, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சொத்தை வாங்குவது ஒரு குடும்ப இலக்காக இருக்கலாம். இரண்டாவது, தொடர்ந்து கற்றுக்கொள்ளுதல். உங்கள் குடும்பத்தின் நிதி அறிவை வளர்ப்பதில் தொடர்ந்து முதலீடு செய்யுங்கள். ஒன்றாக பணம் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படியுங்கள். முதலீட்டு கருத்தரங்குகளில் கலந்து கொள்ளுங்கள். சுருக்கம் மற்றும் அழைப்பு. சந்ததி செல்வம் என்பது ஒரு குறுகிய கால திட்டம் அல்ல. இது சகிப்புத்தன்மை, தொலைநோக்கு பார்வை மற்றும் திட்டமிடுதல் பற்றியது. இது ஒரே ராத்திரியில் நடப்பதல்ல. ஆனால் இன்று நீங்கள் எடுக்கும் சிறிய நிலையான நடவடிக்கைகள் மூலம் உங்கள் குடும்பத்தின் நிதி எதிர்காலத்தை முற்றிலும் மாற்ற முடியும். நீங்கள் உங்கள் குடும்பத்தின் பாரம்பரியத்தை உருவாக்கத் தொடங்க தயாராக இருக்கிறீர்களா? சந்ததி செல்வத்தை உருவாக்குவதில் சொத்துக்களை குவித்தல், கடன்களை நிர்வகித்தல் அல்லது நிதி அறிவை புகட்டுதல் இவற்றில் எந்த பகுதி உங்களுக்கு மிகவும் சவாலானதாக இருக்கிறது?